அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், மனித வாழ்வின் அர்த்தத்தை உணர்த்தும் ஞானப்பழக்கதை. மயில் வாகனத்தில் உலகைச் சுற்றி வந்தார் முருகன். இந்த கதை மனித வாழ்வின் அர்த்தத்தை உணர்த்துவதாக அமைந்து உள்ளது. நாரதரின் வீணை இசை கண்டு இந்திரனின் கனியை பரிசாக அளித்தான். அந்த ஞானப்பழத்தை பெற்ற நாரதர் உலகம் ஆளும் கைலாயத்துக்குச் சென்று சிவபெருமான் பார்வதியிடம் கொடுத்தார். அதை சிவனின் புதல்வர்களான விநாயகர், முருகப்பெருமான் இருவரும் பெற விரும்பினர். அப்போது ஏற்பட்ட போட்டியில் உலகத்தை முதலில் சுற்றி வருபவருக்கே ஞானப்பழம் என முடிவாகியது. அதையடுத்து தன் மயில் வாகனத்தில் உலகை சுற்றி வந்தார் முருகன். இதற்கிடையே அம்மை அப்பனே உலகம் என்ற தத்துவ நெறியை மையமாக வைத்து விநாயகப் பெருமான் சிவன் பார்வதியை சுற்றி வந்து கனியை பெற்றுக்கொண்டார். இதனால் கோபமுற்ற முருகப்பெருமான் கைலாயத்தில் இருந்து கோபித்து கொண்டு பழனி பதியை வந்து குன்றில் குடியமர்ந்தார் என்பது புராண கதை. ஆனால் இந்த கதை மனித வாழ்வின் அர்த்தத்தை உணர்த்துவதாக அமைந்து உள்ளது. அதாவது இயற்கையின் பெரும் பகுதி உயிர் குலத்திற்கு மகிழ்வை தரக்கூடியது. இதில் கனியும் ஒன்று. இந்த கனியானது மரத்தில் உள்ள போது அரும்பாகி மலராகி காயாகி முடிவில் கனியாகிறது. இந்த படிநிலை முழுமை நிலை எய்தவில்லை எனில் கனி கிடைக்காது. அதாவது மலர் நிலையில் பாழாகி போதல் உண்டு. மலரில் இருந்து பிஞ்சு பிடித்தாலும் உலர்வதும் காயாகி போவதும் உண்டு. அவ்வாறு காயானாலும் வெம்பி விழுவதும் உண்டு. எனவே ஒரு மலர் பிஞ்சாகி காயாகி கனியாகி வருவது என்பது பல்வேறு ஆபத்து நிலைகளை தாண்டி வர வேண்டும். அதுபோலத்தான் மனிதரின் நிலையும் அவனுடைய வாழ்க்கை படிமுறையில் வளர்ந்த பிறகே குணம் என்ற குன்றில் ஏற முடியும். இல்லையேல் அழுக்காற்றல் பெற்று அழிந்துதான் போக முடியும். உனது எனது என்ற நஞ்சு மரங்கள் ஈன்ற கனிகளே நான், அதிகாரம், காவல், அரசு ஆகியன ஆகியது. மனித அறிவு, அன்பு, இணக்கம், உறவு என்று வளர்ந்து சொர்க்கத்தை பெறுவதற்கு பதிலாக சண்டை, சிறை என்ற தீய வட்டத்தை மையமாக கொண்டு சுழலத் தொடங்கியது. இது தவறான பாதை என்று மனித சமுதாயத்திற்கு உணர்த்து தோன்றியதுதான் முருகப்பெருமான் ஞானப்பழக்கதை. இத்துடன் முடித்து கொள்ளலாம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.